பல சந்தர்ப்பங்களில் பொய்யான செய்திகளையும் அவதூறு செய்திகளையும் உண்மைக்கு புறம்பாகவும் எங்கள் கட்சியை பற்றியும் எங்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ஐயா அவர்களை பற்றியும் அவதூறு செய்தியை பரப்பி வருகிறார். சமீபத்தில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல் சிதம்பரம் தொகுதி திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டார். அந்த தொகுதியில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் போட்டியிட்டது. அந்த தொகுதிக்குட்பட்ட பொன்பரப்பி என்ற ஊரில் நடைபெற்ற சம்பவம் தொடர்பாக பாட்டாளி மக்கள் கட்சியை தொடர்புபடுத்தி ஒரு அப்பட்டமான பொய் செய்தியை ஊடகங்கள் மூலமாகவும் சமூக வலைதளங்கள் மூலமாகவும் தொடர்ந்து பரப்பி வருகிறார்கள். பொன்பரப்பியில் நடந்த சம்பவம், அங்கே என்ன நடந்தது, உண்மையில் நடைபெற்ற சம்பவம் என்ன என்பதை சொல்ல வேண்டும் ஊடகங்களுக்கு என்ற வகையில் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பை ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதில் பாதிக்கப்பட்ட அந்த பகுதியில் அந்த சம்பவத்தில் விடுதலை சிறுத்தையினரால் மிக கடுமையாக தாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்கள் இங்கே உங்கள் முன்னால் அமர்ந்திருக்கிறார்கள். தேர்தல் நடைபெற்ற அன்று பொன்பரப்பியில் காலை ஒரு பதினோரு மணி அளவில் தேர்தல் நடைபெறக்கூடிய இடத்திலிருந்து அறுபது மீட்டர் தொலைவில் வரக்கூடிய வாக்காளர்களுக்கு மோர் கொடுப்பதற்காக வைத்திருப்பதாக சொல்லி ஒரு பானையில் மோரை வைத்து அங்கு வரக்கூடியவர்களுக்கு மோர் தருகிறோம் என்று சொல்லி பிரச்சாரம் செய்தார்கள். தேர்தல் விதிகளுக்கு புறம்பாக அந்த எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் இந்த பிரச்சாரம் செய்ததனால் நூறு மீட்டர் தொலைவிற்கு அப்பால் தான் பிரச்சாரம் செய்ய வேண்டும், அந்த போட்டியிடக்கூடிய சின்னங்கள் அந்த பகுதியில் பயன்படுத்தக்கூடாது என்று தேர்தல் விதிமுறைகள். ஆனால் இவர்கள் திட்டமிட்டு அந்த இடத்தில் மோர் பானையை வைத்து பிரச்சாரம் செய்தார்கள். அதனை கண்டித்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி கட்சியினர் அங்கு இருந்த மோர் பானையை உடைத்து விடுகிறார்கள். இதுதான் காலையில் பதினோரு மணிக்கு நடைபெற்ற முதல் நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு பிறகு அமைதியாக தேர்தல் நடக்குது. எந்த விதமான அங்கே பதட்டமோ தேர்தல் நடத்துவதில் தாமதமோ இல்லை.
சுமார் ரெண்டு முப்பது மணி அளவில் அந்த தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது வீரபாண்டியன் என்பவர் அங்கே வாக்குச்சாவடிக்கு அவர் மாம்பழத்திற்கு வா வாக்களிக்கக்கூடியவர், அவர் போகிறார். அவரை வழிமறித்து அவரை தாக்குகிறார்கள். அவர் வந்து ஒரு உடல் ஊனமுற்றவர், மாற்றுத்திறனாளி. அவர் அங்கே தாக்கப்படுகிறார். இந்த இடத்தில் கூடியிருந்தவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களை தாக்குகின்றார்கள். இந்த சம்பவம் நடைபெற்று முடிஞ்சவுடன் இந்த இடத்துல அந்த சம்பவத்தில் நடந்து முடிகிறாங்க. அதாவது அந்த மோர்பானை கொடுத்த இடம், அதை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது எங்கே அந்த மோர்பானை கொடுத்தாங்கன்னா, செல்வ விநாயகர் கோயில் என்று சொல்லக்கூடிய அந்த கோயிலுக்கு பக்கத்தில் அதனுடைய அந்த மோர்பானை உடைந்து அந்த காட்சிகள்லாம் நாங்கள் வந்து படமாக எடுத்து வச்சுருக்கிறோம். அந்த அது அதுக்கு பிறகு இந்த வீரபாண்டியன் தாக்கப்படுகிறார்.
பொன்பரப்பி சம்பவம் தொடர்பாக தற்பொழுது பாமக நிர்வாகிகள் செய்தியாளர்கள் சந்திப்பின் போது அவற்றை விளக்கமளித்தனர்.
தாக்கப்பட்டது தெரிந்த பிறகு.
அவற்றை பின்வரும் செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
உண்மை செய்திகளை உங்கள் கண்முன் கொண்டு வரும் காவிரி நியூஸின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நொடிக்கு நொடி நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள Cauvery News dot T V, Facebook, Instagram, Twitter போன்ற சமூக வலைதள பக்கங்களோடு எப்போதும் இணைந்திருங்கள்.